நீங்கள் சிங்கப்பூர்லேயோ துபாயிலேயோ போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூர் பாதாள உலக குழு, துபாய் பாதாள உலக குழு என்று சொல்லி கிடையவே கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தமே இல்லாத மத குருமார்கள் இவர்கள் எல்லாரையும் பிடிச்சி தள்ளி வைப்பினும். நீங்கள் போய் உங்களோட வேலையை பார்த்தோட்டு பேசாமல் இருங்க. ஒரு தரம் வந்து ஜென்யூனாக உண்மையான கதை சொல்றது கிடையாது. யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு கதையை சொல்ல வேண்டியது, கொழும்புல போயிட்டு இல்லை இல்லை நான் அப்படி சொல்லல இப்படி சொன்னேன்னு சொல்லி வேற கதையை சொல்றது. இலங்கை சிங்கப்பூர் போல ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதற்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை என்றும், அதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை என்று சொல்லியும் நான் சில நாட்களுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் அப்போ வந்து ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்த நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல சொல்லி, ஏன் இலங்கையில் நிறைய அபிவிருத்திகள் நடக்குது தானே, நிறைய கட்டடங்கள் எல்லாம் கட்டப்படுது, துறைமுகங்கள் எல்லாம் புதுசாக கட்டப்படுது, விமான நிலையங்கள் கட்டப்படுது, ரோட்டெல்லாம் போடப்படுது, அதெல்லாம் அபிவிருத்தி இல்லையா, அதெல்லாம் வளர்ச்சி இல்லையா? கொழும்புல வந்து பாருங்க எவ்வளோ உயரமான கட்டடங்கள் எல்லாம் கட்டுறாங்க, எனவே அது வளர்ச்சி தானே, அப்போ சிங்கப்பூர் மாதிரி மாறுந்தானே என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்த நீங்கள். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தி என்றது கட்டடங்கள் கட்டுறதிலையும் ரோட்டு போடுறதிலையும் பாலங்கள் போடுறதிலையும் துறைமுகங்கள் கட்டுறதிலையும் இல்லவே இல்லை. இதுதான் அபிவிருத்தி, இதுதான் வளர்ச்சி என்று சொல்லி நாட்டில் இருக்கிற மக்களை வந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகள், இலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகள். ஒரு நாட்டினுடைய உண்மையான வளர்ச்சின்றது அந்த நாட்டில் வாழ்கிற எல்லா மக்களும், எல்லா இன மக்களும், எல்லா பிரிவு மக்களும் வந்து இந்த நாடு எங்களுடைய நாடு, எங்களுக்கு சொந்தமான நாடு, இது எங்களுடைய தாய் மண் என்று சொல்லி தாங்களாகவே உணரணும். யாருமே வில்லங்கப்படுத்தாமல் தாங்களாகவே உணர்ந்து அந்த நாட்டில் வந்து ஒரு பற்று வரணும். அப்படி ஒரு பற்று வந்து நாட்டில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் ஏற்படக்கூடிய மாதிரி அரசாங்கம் நடந்து கொள்ளணும். அதுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னால், அரசாங்கம் வந்து எல்லா இன மக்களையும் வந்து சரிசமமாக நடத்தணும். அங்கே வந்து சிங்கள மக்களுக்கு ஒரு நீதி, தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி, பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு நீதி, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நீதி. அரசாங்கம் வந்து பெரும்பான்மையின் பக்கம்தான் நிற்கும், சிறுபான்மையின் பக்கம் நிற்காது. எனவே நாட்டில் வாழ்கிற சிறுபான்மை மக்களை வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நீங்கள் உணர வைக்கிறீங்க, நீங்கள் அப்படி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க. எனவே அந்த நிலைமையை வந்து என்றைக்கு மாத்துறீங்களோ அன்றைக்கு தான் வளர்ச்சியை நோக்கின முதலாவது படியில வந்து காலடி எடுத்து வைக்க முடியும் இலங்கை அரசாங்கம். அதுக்கு வந்து இலங்கை அரசாங்கம் வந்து தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும். ஏன் இலங்கை அரசாங்கம் சொந்த காலில் நிற்காம வேறு யார்ட்டையாவது காலில் நிற்கிதான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இலங்கை அரசாங்கமோ இலங்கையில ஆட்சி செய்கிற ஆட்களோ ஜனாதிபதிமாரோ ஒரு காலத்திலையுமே வந்து சொந்த காலில் நின்றதே கிடையாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே சிங்கள அடிப்படைவாதிகள், சிங்கள பேரினவாதிகள், பௌத்த பிக்குகள் இந்த மாதிரியான ஒரு வலையக்குள்ள போயிட்டு சிக்கப்படினோம். அவர்களால் அதிலிருந்து வெளியில வரவே முடியாது. அதனால தான் அவர்கள் வந்து தெற்குல ஒரு கதை, வடக்குல ஒரு கதை, கொழும்புல ஒரு கதை, யாழ்ப்பாணத்துல ஒரு கதை. இப்ப வந்து ஜனாதிபதி வேட்பாளராக போட்டி போடுறாங்க கதைகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு தரம் வந்து ஜென்யூனாக உண்மையான கதை சொல்றது கிடையாது. யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு கதையை சொல்ல வேண்டியது, கொழும்புல போயிட்டு இல்லை இல்லை நான் அப்படி சொல்லல இப்படி சொன்னேன்னு சொல்லி வேற கதையை சொல்றது. இங்க வந்து சந்திச்சு போட்டு தமிழ் ஊடகங்களோட கதைக்குள்ள வந்து நாங்கள் வந்து வடக்கு கிழக்கு பதிமூன்று சமஷ்டி அது இதுன்னு கதை கொண்டு போறது. தெற்குல போயிருக்கிற ஊடகங்கள்ல போய் சொல்றது நாங்கள் வந்து சகோதரத்துவத்தை பற்றி காய்ச்சினாங்கள், இன ஒற்றுமையை பற்றி காய்ச்சினாங்கள், மத ஒற்றுமையை பற்றி காய்ச்சினாங்கள் என்று சொல்லி பொத்தாம் பொதுவாக சொல்லி போட்டு விடுறது. ஏனென்று சொன்னால் சிங்கள மக்களுக்கு வந்து உண்மையை சொல்றேன். அவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு மட்டும் உண்மையான விசுவாசமாக இல்லை என்று நாங்கள் எடுக்கக்கூடாது. அவர்கள் சிங்கள மக்களுக்குமே விசுவாசமாக இல்லை, சிங்கள மக்களுக்குமே வந்து உண்மையாக இல்லை. தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு போலியான வாக்குறுதியை கொடுத்து போட்டு சிங்கள மக்கள் மத்தியில போயிட்டு அதை மறைக்கிறது, அதை மூடி மறைக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், இப்ப ரணில் விக்ரமசிங்க எடுப்போமே, ரணில் விக்ரமசிங்க வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க முன்வாரார் என்று சொன்னா அதை வந்து மற்ற ஜனாதிபதி வேட்பாளர் மாதிரி அனுரகுமார திசாநாயகவா இருக்கட்டும் அல்லது சஜித் பிரேமதாசா இருக்கட்டும், அவைய என்ன செய்யணும்னு சொன்னா சிங்கள மக்கள் பத்தியில இப்ப சொல்லினோம், இங்க பாருங்க ரணில் வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வு கொடுக்க போறாராம், நாட்டை பிரிக்க போறார், பிரிவினையை உருவாக்க போறார், எங்களுடைய நாடு எங்களுக்கு சொந்தம் இல்லாம போப்பதுன்னு சொல்லி சிங்கள மக்கள் மத்தியில போய் சொல்றது. அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ தமிழ் மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்து உங்களுக்கு ஒரு தீர்வு தருவார் என்று சொன்னா உடனே ரணில் விக்ரமசிங்க அந்த ஆக்கள் போயிட்டு சிங்கள ஆக்களை சொல்றது, இங்க பாருங்க இவர்கள் நாட்டை பிரிக்க போயினோம், இவியல் தமிழ் மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போயினோம், இனிமேல் நாடு வந்து ரெண்டா பிளக்க போகுதுன்னு சொல்லி போலியான கருத்துக்கள் அங்க வந்து சொல்றது. இப்படி தங்களுக்குள்ள மாத்தி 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 அடிபட்டு சிங்கள மக்களை வந்து சிந்திக்கவே விடுறையில ஒரு மாதிரியான ஒரு மாயைக்குள்ளதான் வச்சிருக்கணும். தமிழ் மக்கள் பற்றியும் நாட்டில் இருக்கிற மற்ற சிறுபான்மையின மக்கள் பற்றியும் ஒரு விதமான பிழையான கருத்தை தான் சிங்கள மக்கள் மத்தியில விதைச்சு கொண்டிருக்கணும். அதனாலதான் உண்மை இல்லாமல் இருக்கணும். அங்க ஒரு கதை இங்க ஒரு கதை என்று சொல்லி இருக்கணும். இப்படி வந்து யாருக்குமே உண்மை இல்லாமல் யாருக்குமே விசுவாசம் இல்லாமல் இங்க ஒரு கதை அங்க ஒரு கதை கதைச்சு கொண்டு இத்தினூண்டு ஒரு சின்ன இலங்கை நாட்டை, வெறும் ஒரு நாலஞ்சு இன மக்கள் வாழ்ற ஒரு சின்ன நாட்டை, ஒரு சிறிய வளம் பொருந்திய ஒரு நல்ல நாட்டை இப்படி நாசமாக்கி கொண்டு ஒரு தெளிவான அரசியல் பார்வை இல்லாமல் தெளிவான குறிக்கோள் இல்லாமல் இப்படி இருக்கும்போது நாடு முன்னேறுவதற்கு வாய்ப்பே இல்லை. சரி, நாங்க வந்து இப்படி பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி ஆசைப்படுறார் இலங்கையை வந்து சிங்கப்பூரா மாத்துறதுக்குன்னு வைப்போம். சிங்கப்பூர் மாதிரி நல்லா வளர்ச்சியடைந்த நாடாக இலங்கையும் கொன்றோணும், இலங்கையில வாழ்ற மக்களுக்கும் எல்லா விதமான உரிமைகளும் கிடைக்கணும், இலங்கை பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி வந்து அதிகரிக்கணும், இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு நெச்சா எல்லா நாடுகளுக்கும் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கணும், இலங்கை நாணயத்தினுடைய பெறுமதி வந்து அதிகரிக்கணும். இந்த மாதிரியான எண்ணங்களோட இதய சுத்தியோட ஒரு ஜனாதிபதி செயல்படுறாருன்னு வெப்பமே அவருடைய முதலாவது நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று சொன்னா, இந்த அடிப்படைவாதிகள், இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தமே இல்லாத மத குருமார்கள், இவர்கள் எல்லாரையும் பிடிச்சி தள்ளி வைப்பினும். நீங்கள் போய் உங்களோட வேலையை பார்த்துட்டு பேசாம இருங்க, நாட்டு மக்களுக்கு அறம் தர்மம் நீதி நியாயங்களை போதிச்சு கொண்டு உங்களுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்து கொண்டிருங்கோ, அரசுக்குள்ள வராதேங்கோ அரசாங்கத்துக்குள்ள வராதேங்கோன்னு சொல்லி அவையில வந்து விலத்தி வைப்பினம். அரசாங்கத்திலிருந்து அரசாங்க நடவடிக்கையிலிருந்து விலத்தி வைப்பார். அதுதான் எடுக்க வேண்டிய முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா, இந்த தென்னிலங்கையில் இருக்குத்தானே பாதாள உலக குழுக்கள், இந்த ரவுடி கும்பல்கள், இந்த கொலை செய்கிற குழுக்கள், இதெல்லாத்தையும் வந்து உடனடியாக வந்து அழிச்சொலிப்பினம். நீங்க யோசிச்சு பாருங்கோ, இத்தனையோ வருஷமாக நாங்க பிறந்து சின்ன பிள்ளையிலிருந்து கேள்விப்படுறோம், தென்னிலங்கையில வந்து பாதாள உலக குழுக்கள் அட்டகாசம், அங்க சுட்டது இங்க சுட்டது, அங்க கொலை செய்தது, இங்க போத வசு கடத்துறேன்னு சொல்லி.
ஏன் அந்த ஒரு குழுவை வந்து வீரால ஒழிக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னா, இந்த குழுக்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னாலேயும் இருக்குது, ஒவ்வொரு அரசியல்வாதிகளாலையும் இயக்கப்படுறதாக இருக்குது. எனவே வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரவுடி கும்பல்களையும் ஒவ்வொரு பாதாள உலக குழுக்களையும் வச்சுக்கொண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் மாத்தி மாத்தி சண்டை பிடிக்கிறதும், ஒரு ஆள் ஒரு ஆள் மாத்தி மாத்தி சுடுறதும், ஒரு ஆள் ஒரு ஆள் எதிரான வேலைகள் செய்யறதும் என்று இப்படித்தான் போய்கொண்டிருக்கே தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யணும் என்று சொல்லி எந்த விதமான எண்ணமும் இல்லை. நீங்க சிங்கப்பூர்லயோ துபாயிலேயோ போய் பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கப்பூர் பாதாள உலக குழு, துபாய் பாதாள உலக குழு என்று சொல்லி கிடையவே கிடையாது. ஆனா நீங்க இலங்கையில போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தென்னிலங்கை பாதாள உலக குழு என்று ஒரு குழு இருக்கும். அது வந்து பல கொலைகளையும் பல குற்றங்களையும் செய்து கொண்டே இருக்கும். எனவே இப்படியான கரைகள் இருக்கும் வரைக்கும் நாட்டினுடைய அபிவிருத்தியை நோக்கி யாருமே போக முடியாது. இது ரெண்டாவது ஸ்டெப். மூன்றாவது ஸ்டெப் வந்து ஸ்ரீலங்கா போலீஸுக்கு வந்து அதிகாரத்தை வந்து அதிகரிக்கணும். அவர்களுக்கு வந்து நிறைய பவர் கொடுக்கணும், அவர்களுக்கு வந்து நிறைய சம்பளமும் கொடுக்கணும். போலீஸ்ல வந்து லஞ்ச ஊழல் என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு போதுமான அளவு தாராளமான சம்பளத்தை கொடுத்தா வேறொரு துறையிலிருந்து வடிவா கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்கலாம். அல்லது நீங்கள் லஞ்ச ஊழல் செய்து போக்கெட்டுக்கு வைக்கிற காசையே எடுத்து போலீஸுக்கு சம்பளம் கொடுக்கலாம். போலீஸ்காரருக்கு வந்து நல்ல சம்பளம் கொடுத்து அவர்களுக்கு நல்ல அதிகாரம் கொடுத்து அவர்களுடைய மனம் குளிர்ற மாதிரி ஒரு அரசாங்கம் நடக்குமாக இருந்தால் போலீஸ் என்ன செய்யும் சொன்னா சட்ட ஒழுங்கை வந்து சரியான முறையில பின்பற்றும். நாட்டினுடைய ஒவ்வொரு இடத்துலையும் தலைநகர் கொழும்புல இருந்து நாட்டில் இருக்கிற ஒரு கடைசி கோடி வரைக்கும் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாமே வந்து சட்டத்தை வந்து ஒழுங்கா நடைமுறைப்படுத்தும் போலீஸ். அதே நேரம் வந்து இந்த அரசியல்வாதிகள் போன் பண்ணி போலீஸுக்கு அதை செய் இதை செய் அவனை விடு இவரை கைது செய் என்று சொல்லி இந்த ஓர்டர் போற வேலை எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டா போலீஸ் தன்னுடைய கடமைகளை செய்தாலே நாட்டில் வந்து பாதி குற்றங்கள் குறையும், குற்றவாளிகள் எல்லாரும் பயப்படுவினம். அது வந்து அடுத்த ஸ்டெப். இதே மாதிரி இன்னும் நூறு ஸ்டெப் இருக்கு நாட்டை வந்து அபிவிருத்தி செய்யறதுக்கு. ஆனா இப்ப இருக்கிற ஜனாதிபதி வேட்பாளர்மாருக்கு அப்படியான ஏதாவது எண்ணம் இருக்கா? அப்படியான ஏதாவது சிந்தனை இருக்கா? அவர்களுக்கு பின்னால் இருக்கிற பாதாள உலக குழுக்கள் எல்லாத்தையும் அழிச்சொழிச்சு இலங்கையை வந்து ஒரு அமைதி பூங்காவை மாத்திர எண்ணம் இருக்கா? கிடையவே கிடையாது. சும்மா மேடையில வந்து நின்னோண்டு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நாங்கள் எல்லோரும் இன பேதம் இல்லாமல் இருக்கணும், மத பேதம் இல்லாமல் இருக்கணும் என்று சொல்லி சும்மா பொதுவாக சொல்றது. நான் முந்தி சொன்ன மாதிரி அந்த பாலர் வகுப்பு புத்தகத்தில் நாங்கள் படித்த பாடத்தை வந்து மேடையில் சொல்றது. எனவே இப்படித்தான் அவர்களுடைய வண்டி ஓடிக்கொண்டிருக்கே தவிர இலங்கையை அபிவிருத்தி செய்கிற ஒரு எண்ணம், சிந்தனை, நோக்கம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இலங்கையில ஜனாதிபதியாக பொறுப்பெடுக்கிற ஒரு ஆள் வந்து சத்திய பிரமாணம் செய்யக்குள்ள வந்து நான் பௌத்தத்தின் காவலனாக இருப்பேன், பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பேன், பௌத்த தர்மத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லித்தான் சத்திய பிரமாணம் எடுக்கிறது. நான் சிங்கப்பூர்ல நிற்கக்குள்ள வந்து சிங்கப்பூர் அரசாங்க அதிகாரிகள், சிங்கப்பூர் ஜனாதிபதி வந்து இப்படி ஏதாவது சத்திய பிரமாணம் எடுத்துக்காரா, ஏதாவது ஒரு மதத்தை சொல்லி அந்த மதத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லி சத்திய பிரமாணம் எடுக்கிறாரான்னு சொல்லி ஆய்வு செய்து பார்த்தா அங்க அப்படி எதுவுமே கிடையாது. இலங்கையில வந்து இலங்கை அரசாங்கமே நிதி ஒதுக்கி பௌத்த கோயில்களை வந்து அங்கங்க கட்டி கொண்டிருக்குது. சிங்கப்பூர்ல போய் பார்த்தேன், சிங்கப்பூர் அரசாங்கமே காசு ஒதுக்கி ஏதாவது மத அடையாளங்களை வந்து மத ஸ்தலங்களை வந்து தாங்களே கட்டினமான்னு பார்த்தா அப்படி எதுவுமே கிடையாது. சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கு அந்த வேலையே கிடையாது. மத கோயில்கள் வந்து அந்தந்த மதக்காரர் கட்டுறதை தவிர அரசாங்கம் மினக்கட்டு கட்டி அரசாங்கம் அதுக்கு பாதுகாவலனாக இருப்பேன் என்று சொல்லி எல்லாம் இல்லை. எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப இலங்கையில ஜனாதிபதியா இருக்கணும், வெளியுறவு அமைச்சராக இருக்கணும், நிதி அமைச்சர் எல்லாம் இருக்கணும் தானே. இவைகள் வந்து வேற வேற தேவைகளுக்காக பல்வேறு தேவைகளுக்காக வந்து வெளிநாடுகளுக்கு போவினம், வெளிநாடுகளை பாப்பினம். அப்ப அங்க போய் பார்க்கக்குள்ள வந்து ஒரு வெக்கம் வராதா? என்னடா இந்த நாடு இவ்வளோ வளர்ச்சியா இருக்குது, எங்கட நாடு இவ்வளோ கேவலமா இருக்குன்னு சொல்லி ஒரு வெக்கம், ஒரு அருவருப்பு, தங்களை தாங்களே ஒரு குற்ற உணர்ச்சி கொண்டு வராதா? அந்த கூனி குறுகுறம் என்று சொல்லுவோம், அதே மாதிரி கூனி குறுக வராதா? என்னடா இந்த நாடு இவ்வளோ வளர்ச்சியா இருக்குது, இவ்வளவு சிறப்பா இருக்குது, ஆனா எங்களுடைய நாட்டுல வந்து இப்படி வளர்ச்சி கிடையாது, நாங்க வந்து இன்னும் பிற்போக்குத்தனமா இருக்கிறோம், இனங்களை பற்றி கதைச்சு கொண்டு மதங்களை பற்றி கதைச்சு கொண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்ட மகாவம்சத்தை பற்றி கதைச்சு கொண்டு இன்னும் வந்து பின்னுக்கு தான் நிக்கிறோமே தவிர நாங்க எப்ப முன்னேற போறோம் என்று சொல்லி ஒரு வெக்கம் வராதா? ஒரு கூனி குறுக மாட்டேனமா? எனவே வந்து இவைக்கு வந்து நாட்டை அபிவிருத்தி செய்யணும்னு சொல்லி எந்த விதமான எண்ணமும் இல்லை என்றுதான் மறக்க முடியாத உண்மை. எனவே இந்த ஜனாதிபதி வேட்பாளர் நல்லமா, அந்த ஜனாதிபதி வேட்பாளர் நல்லமா, இவர் நல்லமா அவர் நல்லமா என்று சொல்லி விவாதம் வைக்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. எல்லாருமே வந்து ஒரே குட்டேக்க ஊர்னா மட்டையெல்லாம். இவர்கள் யாருக்குமே வந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இலங்கை என்ற ஒரு அழகான நாட்டை வந்து அபிவிருத்தி செய்து ஒரு வளர்ச்சி உள்ள நாடாக கொண்டு வரணும் என்று சொல்லி எண்ணம் கிடையவே கிடையாதுன்றதுதான் மறக்க முடியாத உண்மை. இவர்கள் ஆட்சிக்கு வந்து இருந்தா பிறகு, அது எவர் வந்தாலும் எந்த ஜனாதிபதி வந்தாலும் ஆட்சிக்கு வந்து இருந்தா பிறகு சத்தியப்பிரமாணம் எடுப்பினம், நான் பௌத்தத்தின் காவலனாக இருப்பேன், பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பேன் என்று சொல்லி பிக்குமாற்ற காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கி போட்டு அவையில் என்ன சொல்லினமோ அவையின் மனம் கோணாதபடி ஆட்சி செய்வினம். இதுதான் நடக்கும். இதுல எந்த ஒரு மாறுதலோ எந்த ஒரு அதிசயமோ ஓவர் நைட்ல எதுவுமே நடக்க போறது இல்லை. எனவே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இலங்கை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. ஒரு ஜனாதிபதி வந்து பெரும்பான்மையின மக்களுக்கு ஒரு நீதி, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நீதி, பெரும்பான்மை ஒரு பக்கம் சிறுபான்மை ஒரு பக்கம் என்று சொல்லி பிரிச்சுத்தான் நான் ஆளுவன் என்று சொல்லி முடிவெடுத்தா அவரை மாதிரி ஒரு முட்டாள் வந்து இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக எங்களால எந்த ஒரு புத்திசாலியையும் காண முடியல. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.